Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் tholthirumavalavan, திமுக உடனான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் இந்த ஒப்பந்தத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கையெழுத்திட்டதாகவும் தெரிவித்தார். எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுவது என்பது குறித்து தீர்மானிக்கப்படவில்லை என்று கூறிய tholthirumavalavan, இன்னும் இரண்டு நாட்களில் போட்டியிட உள்ள இரண்டு தொகுதிகள் எவை என்பது அடையாளம் கண்டு இறுதி செய்யப்படும் என தெரிவித்தார். மேலும் உதயசூரியன் சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுவது குறித்து கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் எனவும் tholthirumavalavan கூறினார். வெற்றிகரமான கூட்டணியில் இடம்பெற்று இந்த தேர்தலை சந்திக்க இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறிய tholthirumavalavan, இரண்டு தொகுதி ஒதுக்கீடு செய்த திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்று போட்டியிடுகிறது. இன்று திமுக பேச்சுவார்த்தை குழுவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு இடங்கள் ஒதுக்கி ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் திரு தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார். எந்தெந்த தொகுதிகள் என்பது இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. இரண்டு தொகுதிகள் என்பது மட்டும் உறுதி செய்யப்பட்டு அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டொரு நாட்களில் அந்த இரண்டு தொகுதிகள் எவை என்பதை அடையாளம் கண்டு ஒப்பந்தத்தில் இறுதி செய்வோம். சின்னம் தொடர்பாக ஊடகவியலாளர்கள் பரவலாக கேள்வியை எழுப்பி வருகின்றனர். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் இருந்து அண்மையில் நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் வரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனி சின்னத்திலே போட்டியிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் இரண்டு இடங்களில் சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றோம். ஆகவே தனி சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகள் கடந்த காலங்களில் போட்டியிட்டிருக்கிறது என்றாலும் இந்த தேர்தலில் திமுக சின்னத்தில் போட்டியிடுவது குறித்து ஒரு விவாதம் எழும்பியுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களோடு இது குறித்து கலந்துரையாடல் செய்த பின்னர் முடிவெடுப்போம். திமுக தலைமையிலான கூட்டணி ஒரு மெகா கூட்டணி. திமுக உட்பட பத்து கட்சிகள் இடம்பெற்றுள்ள பெரிய கூட்டணி, பொதுமக்களின் நன்மதிப்பை பெற்றுள்ள கூட்டணி. ஆகவே ஒரு வெற்றிகரமான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்று இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது.